வணக்கம் அவர்களே. பிரான்சில் பிரதமர் மிஷல் பார்னியர் வந்து பதவியில் இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார். 3 மாதம் மட்டும் பதவியில் இருந்த அவரது அரசு வந்து கவிழ்க்கப்பட்டிருக்கின்றது. நாட்டின் கடன் சுமையை தீர்க்கிற நோக்கோடு அவர் முன்வைத்த வரவு செலவு திட்டம் தான் அவரது பதவியை பறித்திருக்கின்றது. பார்னியர் அரசு மீதும் இடதுசாரி கட்சிகளது கூட்டணி கொண்டு வந்த நம்பிக்கையில்லா பிரேரணை மீதும் புதன்கிழமை முன்னிரவு 8 மணிக்கு பின்னர் சபையில் வாக்கெடுப்பு நடைபெற்றிருந்தது. இந்த பிரேரணை வந்து வெற்றி அடைவதற்கு 288 பெரும்பான்மை வாக்குகள் தேவையான நிலையில் இடதுசாரி கட்சி கூட்டணியின் எம்பிக்களோட மெரி லூட்பென் அம்மையாரது தீவிர வலதுசாரி கட்சியின் எம்பிக்களும் ஒருமித்து வாக்களித்து 331 வாக்குகளால் பிரதமரை பதவியிலிருந்து நீக்கியிருக்கின்றார்கள். எதிரும் புதிருமான கொள்கைகள் கொண்ட இருவேறு அரசியல் அணிகள் நாடாளுமன்ற வாக்கெடுப்பு ஒன்றில் பொது நோக்கத்தின் அடிப்படையில் ஒன்றிணைந்து வாக்களித்திருப்பது பிரான்சின் சமீபகால வரலாற்றில் இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதே சமயம் பிரான்சில் பதவியில் இருக்கின்ற பிரதமர் எதிர்க்கட்சிகளால் நம்பிக்கை வாக்கெடுப்பு மூலம் தூக்கி எறியப்படுவது 1960களுக்கு பிறகு இப்போதான் நடந்திருக்கின்றது சொல்லியும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு பிறகு நடந்திருக்கின்றது. நம்பிக்கை இல்லாத பிரேரணை வெற்றி பெற்றதை அடுத்து மிஷல் பார்னியரும் தன்னுடைய அரசினது பதவி விலகலை அறிவிக்க இருக்கின்றார். பிரதமரால் தன்னிச்சையாக வாக்கெடுப்புக்கு விடாமல் நிறைவேற்றப்பட்ட அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அவரது அரசின் பதவி விலகலோட செல்லுபடியற்றதாகி போகின்றது. அரசு கவிழ்க்கப்பட்டிருப்பதை அடுத்து அரசு தலைவர் மேக்ரோன் வியாழக்கிழமை நேரடியாக தொலைக்காட்சி வாயிலாக நாட்டு மக்களுக்கு ஒரு விசேட உரையை ஆற்றியிருக்கின்றார். பிரதமர் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணையின் வெற்றி பெறுவர் வந்து எதுவாக இருந்தாலும் தான் பதவி விலக போவதில்லை அப்படின்னு சொல்லி அவர் வாக்கெடுப்புக்கு முன்னமே தெரிவித்திருந்தார். ஆனால் அப்படின்னால மக்ரோன்ற பதவி வந்து எப்போவுமே அதாவது அவர் பதவியெலாம் இருக்க போகிறார் அப்படின்றத சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் யார் அடுத்த பிரான்சின் பிரதமர் அப்படின்றது வந்து 2 பேர் வந்து இருக்கணும்னு சொல்லி, அதாவது 2 பேருடைய பேர் வந்து அவசரமாக தெரிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு காரணம் பிரான்சில் நொத்தடாம் பேராலய திறப்பு விழாவுக்கு அமெரிக்கா புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து வர இருக்கின்றார் பிரான்சுக்கு. அதால் அவர் முன்னிலையில் பிரான்சின் பலவீனத்தை வெளிப்படுத்துறதுக்கு மேக்ரோன் விரும்பவில்லை என்றதால் உடனடியாகவே வந்து அந்த அரசாங்கம் இல்லாத வெற்றிடத்தை விட்டு வைக்காமல் உடனடியாகவே சர்வதேச அரங்கில் பிரான்ஸ் மீதான நம்பகத்தன்மை வந்து கேள்விக்குட்படுத்தப்படுகின்ற நிலைமை வர்றதை அவர் வந்து விரும்பல. உடனடியாக புதிய பிரதமராக யாரை நியமிக்க போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. முதலாக அடிவர்ற பேரை வந்து பாதுகாப்பு அமைச்சர் தான் செபாஸ்டியன். அதுக்கு பிறகு வந்து அவருடைய நீண்ட கால அரசியல் கூட்டாளியாக இருக்கின்ற பிரான்சுவா பெய்ரோ அப்படின்றவர் வந்து அந்த 2 பேரும் தான் வந்து அடிபடுது. இந்த 2 பேரில் ஒரு ஆள் வரலாம், இல்லைன்னு சொன்னால் மேக்ரோன் வழங்க போல எதிர்பாராத ஒரு ஆளை வந்து கொண்டு வரதுடைய வாய்ப்பு இருக்கிறது. அவற்றை கைவசம் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. பார்க்கலாம் இது வந்து எப்படி வந்து முடிய போகும்னு சொல்லி. அண்மை காலமாக அதாவது கடந்த 2-3 வருடங்களாக வந்து மேக்ரோன் மீது மக்களும் சரி, சக அரசியல் கட்சிகளும் சரி, இல்லை எதிர்கட்சிகளும் சரி மிகப்பெரிய அளவில் குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர் ஒரு சர்வாதிகாரத்தனமாக பிரான்சின் அரசியல் சட்டங்களை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், மக்களுடைய பிரான்சினுடைய ஜனநாயகம் வந்து கேள்விக்குட்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்கள். உண்மையில் அதைத்தான் வந்து அவையும் செய்திருந்தார். நிறைய இடங்களில் இளம் தலைவர்கள் புதிதாக வாரவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை செய்வார்கள், நாட்டுக்கு வந்து முன்னேற்ற பாதையை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு கேள்வி அப்படி ஒரு கதை வந்து உலகம் முழுக்கவே வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அநேகமாக மிகப்பெரிய அளவில் தோக்குறாக்களும் இவையாக தான் இருக்கணும், அல்லது ஏற்கனவே இருந்த நிலைமையை வந்து இன்னும் கெடுத்துட்டு போகிற மாதிரி தான் வந்து இவையெல்லாம் இருக்கணும். அதாவது அந்த இளம் தலைவர்கள்னு சொல்லி கொண்டு வரப்படுறாக்கள், அதில் இவரும் வந்து ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறார். ஏற்கனவே கனடா, இப்போ பிரான்ஸ், அதாவது இளம் தலைவர்கள் பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டான்னு சொல்லி நம்பி மக்கள் கொண்டு வந்து கடைசியில் அவர்கள் இருந்ததையும் அழிச்சு போட்டு போகிற மாதிரியும், இருந்ததெல்லாம் கெடுத்து குட்டிச்சூறாக்கி போட்டு போகிற மாதிரி நிலைமை தான் இருக்கிறது. இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு நாட்டிலையும் கொண்டு வந்திருக்கிறாங்களா யாரோ ஒரு ஆளை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நன்றி.